Long, long time ago, Sadhguru had told my mother that he wants to take a boat, like a small fishing boat, and travel to Africa.
ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி sadguru என் அம்மா கிட்ட ஒரு படகு எடுத்து சின்ன மீன்பிடி படகுல ஆப்பிரிக்காக்கு பயணம் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க.
Because there are uh, fishing boats that used to make that trip, and there are catamarans that do the same.
ஏன்னா மீன்பிடி படகுகள் அல்லது கட்டுமரங்கள் இந்த மாதிரி பயணம் செஞ்சது. அவர் படகுல ஆறு மாசம் பயணம் செய்ய விரும்பினாரு.
He wanted to travel so being in the ocean, being out in this expanded
அதனால கடல்ல இந்த பரந்த நீர்ப்பரப்புல இருக்கிறதுக்கு கண்டிப்பா அவர் ஆர்வமா இருப்பாரு, ரொம்பவே ரசிப்பாருன்னு நினைச்சேன்.
excited, he would enjoy, he would not just have event after event, interview after interview.
அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள், நேர்காணல்னு இல்லாம இருக்கணும்னு நினைச்சேன். அந்த ரெண்டரை நாள் பத்தி நான் எவ்வளவு தப்பா நினைச்சிட்டேன்.
How wrong I was about those. Got to was so
நாங்க ரியாதுக்கு போனப்போ நம்பவே முடியல. ஏன்னா எல்லா பக்கமும் பாலைவனம்.
I
நான் இதுக்கு முன்னாடி அப்படி பார்த்ததே இல்லை. நாங்க எல்லாரும் ஒரு பஸ்ல இருந்தோம்.
we were all in a bus, that bus
அந்த பஸ் முன் கண்ணாடி வழியா கூட தெளிவா வெளியே பார்க்க முடியல. எல்லாம் கொஞ்சம் மங்கலா, கிட்டத்தட்ட பனிமூட்டம் போல தெரிஞ்சது.
almost looks like mist, you know, like in morning fog kind.
காலையில இருக்கிற மூடு பனி மாதிரி. பஸ்ல இருந்து வெளியே வந்தப்பதான் தெரிஞ்சது இது பனிமூட்டம் இல்ல, தூசி, புழுதி, சின்ன சின்ன மணல் துகள்னு தெரிஞ்சது.
Step out of the bus, you realize that it's not fog, it's dust, it's sand, it's
எங்களை சுத்தி மணல் புயல்.
around us.
இதுல sadguru எப்படி bike ஓட்டுவாருன்னு தெரியல.
We don't know how I don't really considered what all he was breathing in, what all he was
our bike ஓட்டும் போது மூச்சு காத்தோட என்னென்ன உள்ள எடுத்தாரோ, என்னெல்லாம் விழுங்கிட்டு இருந்தாரோன்னு நாங்க யாரும் யோசிக்கலன்னு நினைக்கிறேன்.
And I think really I only realized that when we got on the boat.
நாங்க படகுல ஏறினப்புறம் தான் நான் அதை உணர்ந்தேன்னு நினைக்கிறேன்.
So we took a boat from Oman
நாங்க ஓமான்ல இருந்து ஜாம்நகருக்கு ஒரு படகுல போனோம்.
and that was what I thought at least
அதுதான் சத்குருவுக்கு ரெண்டு நாள் இல்ல மூணு நாள் பிரேக் மாதிரி இருக்கும்னு நினைச்சேன்.
two and a half for him.
நாங்க படகுல ஏறி கொஞ்ச நேரம் படகு குழுவையும் captain மத்த எல்லாரையும் சந்திச்சோம்.
We get on the boat and we rest some time, the boat, the captain.
முதல் நாள் நாங்க எல்லாரும் நல்லா இருந்தோம்.
First day we were all okay, and
ரெண்டாவது நாள் காலையில அவரை பார்த்தப்போ அவரு அவ்வளோ சரியா தெரியல. நான் அவர்கிட்ட நீங்க தூங்குனீங்களான்னு கேட்டேன். நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி இரும்ப ஆரம்பிச்சிட்டாரு.
it was like, it's like balls of sand and mud phlegm, like not, not a bit, you know, some dust in the phlegm.
our துப்புன போது அது மண்ணாலையும் மணலாலையும் ஆன பந்துகள் போல இருந்தது. அந்த சளியில கொஞ்சமா ஏதோ புழுதி கலந்த மாதிரி இல்ல.
It wasn't like that. It, you could see like particles,
அவரோட நுரையீரல்ல இருந்து மண்ணும் மணல் துகளும் வெளியே வந்துட்டு இருந்தது. ஒருத்தரோட நுரையீரலுக்குள்ள இருந்து இவ்வளோ மணல் போய் அது இப்படி வெளியே வரும்னு கூட எனக்கு தெரியாது.
sand
அவர் இரும்பி இந்த மண் பந்துகள் வெளியே வரதை பார்க்கும்போது அவரோட நுரையீரலுக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியல. இது ரொம்ப சீரியஸான விஷயம். அவரோட நுரையீரலை பார்க்க டாக்டரை கூட்டிட்டு வரணுமா, நிலைமை என்ன, எதுவுமே தெரியல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் இருமுறாரு, அவரோட குரலையும் இழந்துட்டு இருக்கிறாரு.
He's
நிமிஷங்களுக்கு மேல தொடர்ந்து பேச முடியல. அப்படியே பேசினாலும் மென்மையா பேசினாரு. அப்புறம் நாங்க என்னன்னு தெரிஞ்சுக்க, நீங்க நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது மருந்து கொண்டு வரவா, நாங்க ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டோம். அவர் இல்ல இல்ல நான் நல்லா இருக்கேன். அவர் என்கிட்ட நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், இதை விடு, நீ போய் எல்லாரையும் கவனிச்சுக்கோ, சாப்பிட்டாங்களான்னு பாரு, மத்த எல்லாரையும் பாத்துக்கோ. அவரை பார்த்தா அவர் ரொம்ப பலவீனமா இருக்காரு. அவர் உட்கார்ந்திருந்தாரு, அவரால் சாதாரணமா எந்திரிக்க முடியல. அவரை அந்த நிலைமையில பாக்குறத நம்பவே முடியல. ஆனா அவ்வளோ மோசமான நிலையில இருந்தும் அவர் எதுவுமே சொல்லல. அவர் நான் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கணும், கொஞ்ச நேரம் எழுதணும், நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா அவர் நல்லா இல்லைன்னு பார்த்தாலே தெரிஞ்சுது. அவருக்கு ரொம்ப அதிக ஜுரம், இருமல்னு பேசவே முடியல. அவர் உடல்நிலை மோசமா இருந்ததா நல்லா இருந்ததான்னு தெரியல. ஏன்னா அவர் எங்ககிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாரு. அவருக்கு ரொம்ப அதிகமான ஜுரம் இருக்கிறத உணர்ந்தேன். ஒவ்வொரு முறையும் அவர் இருமுறப்போ நாங்க அவருக்கு டிஷ்யூ மாதிரி ஏதாவது கொடுத்தா அதுல மணல் துகள்கள் வரும். ரெண்டாவது நாள் நாங்க படகோட மேல் தளத்துக்கு போனோம். படகோட மூலையில முனையில அவர் உட்கார ஒரு சின்ன ஸ்டூல் வச்சிருந்தோம். வீடியோ குழு சில நல்ல வீடியோலாம் எடுக்க விரும்பினாங்க. அதனால அவர் அங்க போய் உட்கார்ந்தாரு. ஸ்டூல்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தாரு. முதல் தடவையா நான் போகணும்னு அவர் சொன்னதை கேட்டேன். அவர் எழுந்து கம்பி கைப்பிடிய பிடிச்சுக்கிட்டே உள்ள நடந்து போனாரு. அவர் ரூமுக்கு போனாரு.
It was it was a little unreal to see that he needed the support of something else just to walk, you know, that ten or fifteen feet, just to walk that distance.
சும்மா நடக்கவே அவருக்கு கைப்பிடி தேவைப்பட்டதை நம்பவே முடியல. அது வெறும் பத்து பதினஞ்சு அடி அந்த தூரம் நடக்கவே திரும்ப ரூமுக்கு போகவே அவருக்கு கைப்பிடி தேவைப்பட்டது.
He needed the support of a rail to, you know, make it back into the room. I was so uncomfortable with just letting him sleep alone in the room that I went and slept on the couch in his room because I didn't know in the middle of the night he could get up and something <laughs> happens.
அவர் தனியா தூங்க விடவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால அவர் அறையில இருக்கிற சோஃபால தூங்கினேன். ஏன்னா எனக்கு தெரியல, நடுராத்திரியில அவர் எந்திரிச்சு அவருக்கு ஏதாவது தேவைப்பட்டா எதுவும் செய்ய யாரும் இருக்க மாட்டாங்க.
Nobody would be there to do anything.
அதுவும் அது ஒரு கப்பல்.
And it's a ship, and the ship is rolling.
அந்த கப்பல் கடல் அலையோட ஆடிக்கிட்டே இருக்குது. கப்பல் இப்படி அப்படி கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு டிகிரி சாஞ்சுக்கிட்டே இருந்தது.
அது எங்க எல்லாருக்கும் கடினமான பயணம். ஆனா குறிப்பா அவருக்கு ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாம இருந்ததுனால ஓய்வெடுக்கவே முடியாது. ஏன்னா உடல் அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். அவர் விடாம இருமிட்டே இருப்பாரு. நீங்க நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டா இல்ல இல்ல நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி ஒரு நிமிஷம் இருந்துட்டு திரும்ப அவர் செய்ய வேண்டியதை செய்வாரு. அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. sadguru சொன்னாரு, படகு குழுவை ஒன்னா கூட்டி வரலாமே, அவங்கள இயக்கத்துல சேர்க்கலாமே, மண் காப்போம் இயக்கத்தை பத்தி எல்லாத்தையும் பத்தி சொல்லுவோம். நாங்க கீழ்த்தளத்துல மீட்டிங் ஏரியால எல்லாரையும் ஒண்ணு சேர்த்தோம். அவர் உட்கார்ந்து மண் காப்போம் இயக்கத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. அவர் பேச முடியாம குரல் வராம போச்சு.
You want to put back organic.
அவர் ஏதாவது சொல்லுவாரு, அப்புறம் இருமுவாரு, அப்புறம் மன்னிக்கணும்னு சொல்லி திரும்ப அதை சொல்லுவாரு. நிகழ்ச்சிகள்ல நாம அவரை பார்த்து பழகின மாதிரி அவரால முழு வாக்கியங்களை கூட பேச முடியல.
At events.
இருமல் இருந்தனால அவரோட குரல் போச்சு. அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. கொஞ்ச நேரம் பேசின அப்புறம், நீங்க முதல்ல வீடியோவை போடலாமே, அப்புறம் மறுபடியும் பேசலாம் அப்படின்னாரு. அவருக்கு அந்த சில நிமிஷ இடைவெளி தேவைப்பட்டது. ஏன்னா அவரால் தொடர்ந்து ரொம்ப நேரம் பேச முடியல. நாங்க கப்பல்ல இருந்தப்போ நான் ஆழமா யோசிச்சேன், அவர் நூறு விஷயங்கள் செய்ய விரும்பினாலும் பரவாயில்ல, அவர் அப்படி செய்யாத மாதிரி நாங்க எல்லாரும் பாத்துக்கணும். ஏன்னா அது மனிதாபிமானம் இல்லாதது, அமானுஷ சக்தி இல்ல. அவர் அனுபவிச்சுட்டு இருந்தது மனிதாபிமானம் இல்லாதது. நாங்க ஜாம்நகர் துறைமுகத்தை அடைஞ்சோம். அவர் படகுல இருந்து இறங்கி நேரா கூட்டத்துக்குள்ள போனாரு. அங்க பேசினாரு. அவர் இருமும்போது மன்னிக்கணும் எனக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லி திரும்ப அவர் பேசுவாரு. நாங்க அங்க இருந்து நேரா தங்குற இடத்துக்கு தான் போவோம்னு நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் ஒரு கடற்படை நிகழ்வும் இருந்தது.
He spoke there.
அவர் அங்க பேசினாரு. அவர் பேசும்போதே அவர் குரல் எப்பவும் போல இல்லைன்னு புரியும். அது ரொம்ப கரகரன்னு இருந்துச்சு. அவர் அப்படின்னு தொண்டையை சரி செஞ்சுட்டு திரும்ப பேசுவாரு. இல்லைன்னா அவர் இரும்பிட்டு மன்னிக்கணும் அப்படின்னு சொல்வாரு. அவர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லாம உடம்பு சரியில்லாததுக்கு மன்னிப்பு கேட்கிற மாதிரி பேசுவாரு. அங்க இருந்து கிளம்புனோம். அதுக்கப்புறம் அவருக்கு பெரிய வரவேற்பு இருந்துச்சு. அது நீண்ட நிகழ்ச்சி. இன்னும் ஒன்னு ஒன்றரை மணி நேரம் தொடர்ந்து பேசினாரு.
We got to make this happen.
நம்ப முடியாததா இருந்தது. ஆனா பார்க்க கொஞ்சம் வேதனையாவும் இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாள் அவர் எப்படி இருந்தாருன்னு நாங்க பார்த்தோம். நாங்க விரும்பினதெல்லாம் அவரு கொஞ்சம் நேரம் ஓய்வெடுக்கணும்னு தான்.